நமஸ்காரம், நான் Uma Vijai பேசுகிறேன். இந்த தென்னிந்திய திருத்தலங்கள் யூடியூப் சேனலுக்காக வேண்டி இன்றைக்கி 640வது பகுதியாக பார்க்க போகிற கோவில், போய் தரிசனம் பார்த்த ஒரு ஸ்தலத்தை பற்றி தான் போட போகிறேன். இந்த கோவிலுக்கு போன சந்தர்ப்பம் சூழ்நிலையே வித்தியாசமாக அமைஞ்சிருந்தது. என்னோடய பழைய பதிவுகளில் சில பதிவுகளில் நான் சொல்லியிருக்கேன். எங்களோட பூர்வீக புகுந்த வீட்டு பூர்வீகம் ஆனாங்கூருங்கிற ஊர். அந்த ஊரில் இருக்கக்கூடிய அகஸ்தீஸ்வரர் கோவில், சௌந்தராம்பிகை சமேத அகஸ்தீஸ்வரர், அந்த ஆலயம் செம்பியன் மாதேவியால் கட்டப்பட்ட ஆலயம், அதுக்கு முற்பட்ட கால ஆலயம்னு சொல்லப்படுறது. அந்த கோவில் சம்மந்தப்பட்டு, அந்த கோவிலோட திருப்பணி சம்மந்தப்பட்டு கும்பாபிஷேகம் நடந்து 12 வருஷத்துக்கு மேலே ஆயிடுத்து. அந்த கோவிலில் இப்போ அந்த கோவில் மேலே செடிகள்லாம் முளைச்சி அதை பராமரிப்பு இல்லாமல் ஒரு கால திட்டத்தில் இருந்தால் கூட எப்போ பூஜை நடக்கிறது நடக்கலை அப்படிங்கிறதெல்லாம் தெரியாமல் இருக்குங்கிறது ரொம்ப மனசுக்கு வருத்தமாக இருந்து அந்த கோவிலுக்கு திருப்பணி பண்ணணும்னு சொல்லி தொடர்ந்து அதுக்கான முயற்சிகளில் ஈடுபட்டு வந்துட்டு இருந்த காலத்தில் அது சம்பந்தமாக ஒரு துறையை சேர்ந்த ஒருத்தரை போய் சந்திக்கணுங்கிற வாய்ப்பு கிடைச்சது. இப்போ சமீபத்திய இந்த பயணத்து போது அதுக்கு இறைவன் அருள் புரிஞ்சிருந்தார். அவரோட பேசியிருந்தது, ஊர் ஜனங்களோடையும் பேசியிருந்தது. பேசி அவர் கும்பாபிஷேகத்துக்கான திட்டங்கள் எவ்வளவு ஆகும், எவ்வளவு பணம்ங்கிறத அறநிலைத்துறை குறிப்பிட்டு கொடுத்துருக்கா. அந்த கோவிலை பற்றி பார்த்து அதுக்கு உண்டானதுக்கு இவ்வளவு செலவாகுங்கிற இதை கொடுத்துருக்கா. அதை ஒரே ஒரு டோனராக எடுத்து செய்கிறதா இருந்தால் வரலாம், இல்லாட்டி அதுக்கு பேப்பர்லாம் கையெழுத்து போடணும் வரணும்னு சொல்லியிருந்தார். அது எந்த இடத்துல பார்க்கணும்னு சொல்லி கேட்டபோது குத்தாலத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆஃபீஸில் அவரை சந்திக்கலாம், அலுவலகத்தில் சந்திக்கலாம்னு சொன்னார். அதுக்காக வேண்டி ஒரு நாளை குறித்து அந்த நாள் போது அங்கே ஊர் கிராமத்தை சேர்ந்த நாட்டாமைகளையும் அங்கே வர சொல்லி எல்லார் எதிர்க்கையும் கையெழுத்து போட்டுட்டு வரலான்னு சொல்லிட்டு ஏற்பாடு பண்ணினது. அந்த இடம் எங்கன்னா குத்தாலம் பஸ் நிலையத்தில் ரொம்ப அதிகமாக ஜனங்கள் நடமாடின்னு இருக்கிற இடத்துல, கடை வீதி ரொம்ப பிஸியாக இருக்கிற கடை வீதி, பரபரப்பாக ஜனங்கள் போயிட்டு வந்துட்டுருக்கா. மிட்டாய் கடை என்ன, இனிப்பு பலகாரங்கள் என்ன, அப்படி கடை வீதிகள் இருக்கிற இடத்துல அந்த கடைகளுக்கு நடுவில் ஒரு சின்ன சந்து மாதிரி இருக்குது. அதுலேயும் ரெண்டு பக்கமும் கடைகள் இருக்குது. அதில் போனால் உள்ள ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவிலில் சந்திக்கலாம்னு சொன்னபடியாக அங்கே போயிருந்தேன். அந்த கோவில் தான் மன்மதீஸ்வரர் கோவில் அப்படின்னு சொல்லி ஈசனை பார்க்குற வாய்ப்பும் கிடைச்சது. இந்த விஷயத்துக்கு போனபோது அது ஒரு சந்தோஷத்தை கொடுத்தது. அப்படி தான் தரிசனம் கிடைச்சது இந்த கோவில். அந்த ஆஃபீஸருக்கு இப்படி ஒரு கோவிலை தரிசனம் பார்க்குற வாய்ப்பை அந்த இடத்துக்கு வரவழைச்சி எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு அவருக்கு நான் நன்றியை சொல்லிக்கிறேன். முதல்ல இறைவன் வந்து அவர் ரூபத்தில் எனக்கு இந்த தரிசனத்தை கொடுத்தாருன்னு தான் நான் நினைக்கிறேன். அடுத்து இந்த கோவிலை பற்றின விவரங்களை சொல்கிறேன். மன்மதீஸ்வரர் கோவிலுங்கிறது வந்து இப்போ அகஸ்தீஸ்வரர்னா அகஸ்தியர் பூஜை பண்ண ஸ்தலம், வசிஷ்டேஸ்வரர்னா வசிஷ்டர் பூஜை பண்ணது. அப்படி மன்மத ஈஸ்வரர்னா மன்மதன் பூஜை பண்ணின ஸ்தலம்ங்கிறது ரொம்ப வெளிப்படையாகவே நமக்கு தெரியறது. இந்த ஸ்தலத்தில் மன்மதன் வந்து பூஜை பண்ணார்னா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு, மன்மதனை எரிச்ச இடம் நமக்கு வைத்தீஸ்வரன் கோயிலேருந்து மணல்மேடு பக்கத்தில் கொருக்கைங்கிற இடத்துல மன்மதனை சிவன் வந்து எரிச்சார் தன்னோட நெற்றிக்கண்ணை திறந்துங்கிறத பார்த்துருக்கோம். அங்கே வந்து விபூதி குட்டைன்னு இன்றைக்கும் அந்த இடத்துல குட்டையில் மன்மதனை எரிச்ச சாம்பல் விபூதியாக அங்கே வந்துன்னு இருக்குன்னு என்னோடய பழைய பதிவுகளில் ஒரு பதிவில் அந்த கோவிலை பற்றியும் போட்டிருக்கேன். அதே மாதிரி மன்மதனுக்கு உயிர் கொடுத்த இடமா நம்ம வந்து திருலோக்கி அப்படிங்கிற இடத்துல மன்மதனும் ரதியும் நிற்கிற மாதிரியான ஒரு சிற்பத்தை ரொம்ப அழகாக வடிச்சிருப்பார் அங்கே. அந்த சிற்பத்தை பார்த்தேன்னாக்க ரதி வந்து மன்மதனை அப்படியே கன்னத்தில் கையை வச்சு தொடுற மாதிரி இருக்கும். மன்மதனோட முகமெல்லாம் நெருப்பு காயப்பட்டு உடம்பில் வரக்கூடிய அந்த தழும்புகளோட வடுக்களோட இருக்கிறத அவ்வளோ அழகாக சிற்பமாக திருலோக்கி கோவிலில் பார்க்கலாம் நம்ம. அந்த மாதிரி மன்மதனை எரிச்ச இடம், எரிச்சதுக்கு உண்டான இடத்துக்கு இந்த இடத்துல மன்மதனோட தொடர்புடைய கோவில்னு. இந்த கோவிலோட தல வரலாறு எப்படி போகிறதுன்னா, சிவனுக்கும் பார்வதிக்கும் கைலாசத்தில் ஒரு ஊடல் வருது. அந்த ஊடல் போது ஈசன் வந்து தியானத்தில் போயிடுறார். கண்ணை மூடிண்டு அவர் தியானத்தில் இருக்கும்போது அவர் தான் வந்து அழிக்கிற கடவுளாக இருக்கார். காத்தல், படைத்தல், காத்தல், அழித்தல்ல அழிக்கிற தொழிலை செய்யக்கூடியவராக இருக்கக்கூடிய அந்த ஈசன் வந்து தியானத்தில் போனபடியாக பூமியில் அழிவுங்கிறது இல்லாமல் போயிடுறது. அதனால் நிறைய பேர் பிறந்தவர்கள் யாருமே இறக்காமல் இருக்கும்போது பூமாதேவியால் அந்த பாரத்தை தாங்க முடியலையா. தாங்க முடியலன்னு பிரம்மா கிட்ட போய் கேட்குறா, விஷ்ணு கிட்ட போய் கேட்குறா. அப்போது இந்த இவரோட தபசை கலைச்சாதான் வந்து அவர் கண்ணை திறந்து பார்த்து தன்னோட தொழிலை செய்ய முடியும் அப்படிங்கிற சூழ்நிலை வரும்போது அவரோட தபத்தை யார் கலைப்பா அப்படிங்கும்போது மன்மதனை கூப்பிட்டு அந்த பானத்தை விட சொல்கிறா. அம்பு பானத்தை, புஷ்ப பானத்தை விட சொல்கிறா. மன்மதன் சிவனுக்கு பின்னாடி இருந்து அம்பு பானத்தை விடுறாராம். அந்த தபத்தை கலைச்சதுனால ஈசன் வந்து மன்மதனை எரிச்சிடுறார். அப்போ மன்மதனோட மனைவியான ரதி வந்து இப்படி தன்னோட கணவனை இந்த மாதிரி காரணத்துக்காக வேண்டி தான் அவர் செஞ்சார், பூமாதேவிக்காக வேண்டி, பூமாதேவியோட பாரத்தை குறைக்கிறதுக்காக வேண்டி தான் உங்கள் தபத்தை கலைச்சார். நீங்கள் இன்றைக்கி அவரை கொன்னுட்டேலே, அவரை நீங்கள் பஸ்பம் ஆக்கிட்டேலே, இவருக்கு விடிவு வேணுமேன்னு சொல்லி கேட்கும்போது ஈசன் வந்து பூலோகத்தில் போய் இந்த ஸ்தலத்தில் இருந்து ரதியை தபஸ் பண்ண சொல்கிறார், பூஜை பண்ண சொல்கிறார். அப்படி பூஜை பண்ணும்போது அங்கே ஒரு இதில் வந்து கிடைப்பார், உன்னுடைய கணவன் வந்து திருப்பி உயிர் பிழைத்து வருவார் அப்படின்னு சொல்லி ஈசன் சொன்னாராம். அதனால் இந்த ஸ்தலத்தில் ரதி வந்து பூஜை பண்ணி தன்னோட கணவனை உயிரோட திருப்பி பெற்றா அப்படிங்கிறத இந்த ஸ்தலத்தோட வரலாறு. இந்த கோவிலுக்கு வந்து தீர்த்தம்னு பார்க்க போனேன்னா காவேரி தீர்த்தம் தான் இங்கே இருக்குது. இந்த ஊருக்கு முன்னாடி மன்மதேஸ்வரம் அப்படின்னே பேராய் இருந்திருக்கு. நுழைவு வாசலில் பார்த்தேன்னாக்க கோபுரம் எதுவும் கிடையாது.
ஆனால் நுழைவு வாசலில் ரதியும் மன்மதனும் நின்ன கோலத்தில் ஈசனுக்கு பூஜை பண்ணுற மாதிரியான சுதை சிற்பம் இருக்குது. அவள் ரெண்டு பேர் பக்கத்துலேயும் பக்கத்துக்கு ஒருத்தராக ரெண்டு பெண்மணிகள் கையில் பூக்கள், இவாளுக்கு பூஜைக்கோசரம் பூ வச்சுட்டு இருக்கிற மாதிரியான அந்த சுதை சிற்பம் இருக்குது. அதை தாண்டி நாம் உள்ளே போனோம்னா ஒரு பெரிய மண்டபம் இருக்குது, நிறைய தூண்களோட. பக்கத்துலேயே இந்த பஸ் நிலையம் இருக்கிறதுனால வெளியூர் போகிறவா வர்றவா எல்லாருமே அந்த மண்டபத்தில் தான் உட்காந்துண்டு, அதுவும் வெயில் தகிச்சது போட்டு அந்த வெயிலோட தாக்கத்தை குறைச்சிக்கிறதுக்கோசரம் குழந்தைகளோட சின்னவா பெரியவா எல்லாருமே அங்கே தான் உட்காந்துட்டு இருந்தா. அதில் கொஞ்சம் வருத்தப்படக்கூடிய சூழ்நிலையாக என்ன இருந்ததுன்னா, அவாவா கையில் கொண்டு வந்திருந்த சாப்பாடு தின்பண்டங்கள் எல்லாத்தையுமே அந்த மண்டபத்திலேயே உட்கார்ந்து சாப்பிட்டுண்டு அங்கேயே குப்பையை போட்டுட்டு இருந்தது. கொஞ்சம் மனசுக்கு நெருடலாகவே இருந்தது. அங்கே அது ஒரு கோவிலுங்கிற அந்த நினப்பு இல்லாமல் ஏதோ ஒரு சும்மா இருக்கிற இடம்ங்கிற மாதிரி ஜனங்கள் உபயோகப்படுத்துகிறாளேங்கிறது மனசுக்கு வருத்தமாக இருந்தது. அதை தாண்டி போனோம்னாக்க இன்னும் ஒரு வாசல் இருக்குது. அந்த மண்டபத்தில் பார்த்தீங்கன்னாக்க மேலே முகப்பில் வந்து சிவபார்வதி குடும்பத்தோடு இருக்கிற மாதிரி சுதை சிற்பம் இருக்குது. அதுக்கப்புறம் பலிபீடம், கொடிமரம், நந்தி பகவான் இவாளை தாண்டிட்டு உள்ளே போனோன்னா மன்மதீஸ்வரரை பார்க்கலாம். கிழக்க பார்த்த சுவாமி ரொம்ப பெரிய பானத்தோடு இருக்கார். அந்த மண்டபத்திலேயே வந்து தெற்கு பகுதியில் அம்பாள் ஆதிசக்தி அப்படிங்கிற பேரோட நமக்கு காட்சி கொடுத்துட்டுருக்கா. இங்கே வந்து ஆடி பூரத்து போது இங்கே இருக்கிற வியாபாரிகள் எல்லாருமா சேர்ந்து இங்கே அம்பாளுக்கு சந்தன காப்பு பண்ணி, சந்தன காப்பில் அலங்காரம் பண்ணி வளையல் சாத்தி அன்னைக்கு கோவிலுக்கு வர்ற எல்லா பெண்மணிகளுக்கும் வளையல் கொடுப்பாளாம். இங்கே வளையல் அலங்காரம், சந்தன அலங்காரம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுறது. இந்த இடத்துக்கு வந்து முதல்ல பேர் வந்து திருத்துருத்தி அப்படின்ட்டு இருந்திருக்கு. நிறைய உத்தால மரங்கள் இருந்த இடமா, உத்தால வனமாகவே இருந்திருக்கு. அதனால் இந்த பகுதிக்கு குத்தாலம் அப்படிங்கிற பேர் இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டது. அதே மாதிரி இந்த வருஷம் ஏப்ரல் மாதத்தில் 108 திருவிளக்கு பூஜையும் உலக நன்மைக்காக வேண்டி இங்கே நடந்திருக்கு. இங்கே வந்து ஒரு நந்தவனம் இருக்குது. அந்த நந்தவனத்தில் தான் வந்து ரதி வந்து பூஜை பண்ணி தன்னோட கணவரை திருப்பி உயிர் மீட்டா அப்படிங்கிறத இந்த ஸ்தல வரலாறு சொல்கிறது. இந்த கோவிலை சுற்றி வரும்போது என்ன ஆகுதுன்னா, பிரகாரத்தில் பெருசாக வேறு சந்நிதிகள் எதுவும் கிடையாது. சுற்றி வரும்போது நவகிரகங்கள் இருக்கிற சந்நிதியை பார்க்க முடிஞ்சது. அந்த நவகிரகத்துக்கிட்ட தான் வந்து நந்தவனம் இருக்குது. அந்த நந்தவனத்தில் தான் இவ பூஜை பண்ணினா. இங்கே வந்து தவம் செஞ்சதுக்கு பங்குனி மாத பௌர்ணமி போது ரதியை வந்து இது மன்மதன் வந்து உயிர் பிழைத்து வருவார்னு ரதிக்கு சொன்னதுனால இங்கே பங்குனி மாத பௌர்ணமி ரொம்ப சிறப்பாக நடக்கிறது. அதை தவிர அம்பாள் இருக்கிற இடம்ங்கிறபடியாக ஆடி மாதத்தில் செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, அதுக்கப்புறமா ஆடி அமாவாசை எல்லாமே இங்கே வந்து ரொம்ப சிறப்பாக நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. பிரிஞ்ச கணவன் மனைவி ஒன்று சேர்றதுக்காக வேண்டி இந்த ஸ்தலத்தில் வந்து வேண்டிண்டு பூஜை பண்ணிட்டு போனால் குடும்பத்தில் ஒத்துமை கிடைக்கும். இங்கே வந்து அர்ச்சனை பண்ணிவிட்டு அபிஷேகம் பண்ணிட்டாக்க பிரிஞ்ச கணவன் மனைவி ஒன்று சேருவா அப்படிங்கிறது இந்த ஸ்தல வரலாறு போர்டில் இருக்கிற பதிவை நான் படித்தேன். இந்த கோவில் வந்து காத்தால 6:30 மணிலேருந்து மத்தியானம் 12 மணி வரைக்கும் திறந்துருக்கு. அதே மாதிரி சாயங்காலம் 5 மணிலேருந்து ராத்திரி 8:30 மணி வரைக்கும் திறந்துருக்கு. குத்தாலம் பஸ் ஸ்டாப்லேயே மெயின் ரோட்லேயே இருக்கிற கோவில். ஆனால் நிறைய பேருக்கு வெளியில் பஸ் ஸ்டாப்பில் வந்துட்டு போகிறவாளுக்கு உள்ள கோவில் இருக்குங்கிறது தெரியாமல் போயிடுறது. இது மயிலாடுதுறையிலேருந்து ஒரு 10-12 கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளேயும், கும்பகோணத்துலேருந்து வர்றவாளுக்கு, கும்பகோணத்துலேருந்து மயிலாடுதுறை பக்கம் வர்றவாளுக்கு ஒரு 25 கிலோமீட்டர் தூரத்துலேயும் இருக்கக்கூடிய அழகான ஈசன் கோவில். இதை சுற்றி வர 5 சிவன் கோவில்கள் இருக்குது இந்த குத்தாலம் பகுதியிலேயே அப்படிங்கிறதும் இந்த கோயிலுக்கு போனதுக்கப்புறமா தெரிஞ்சின்ற விஷயம். யாருக்கெல்லாம் சந்தர்ப்பம் கிடைக்கிறதோ இப்படியான கோவில்களை போய் பார்த்து அந்த கோவில்களோட பெருமைகளையும் அருமைகளையும் தெரிஞ்சுக்கணும். இந்த கோவிலோட வளாகத்திலேயே தான் முன்பகுதியில் தான் எப்படி கோவிலோட அலுவலகம் இருக்கோ அதே மாதிரி அங்கே பக்கத்தில் வந்து அன்னதானம் போடுற ஒரு கூடம் இருக்குது. அந்த மதிய அன்னதானம் எனக்கு தெரியல, 50 பேருக்கா 75 பேருக்கா ஒரு நாளைக்கு தெரியல. அந்த அன்னதான கூடத்துக்கு பக்கத்தில் இருக்கிற அலுவலகத்தில் தான் நான் இந்த கோவில் கும்பாபிஷேகம் சம்மந்தப்பட்டு புனரமைப்பு சம்மந்தப்பட்டு ஆனாங்கூர் கோவிலை பற்றின விஷயங்களை பார்க்கறதுக்காக வேண்டி அந்த அலுவலகத்துக்கு போனேன். அந்த அலுவலகமும் அங்கே தான் இருக்குது. இந்த சந்தர்ப்பம் கிடைக்கிறவா கண்டிப்பாக இந்த கோவிலை போய் பாருங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நமஸ்காரம்.